ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, அதாவது நாளைய நாள் ஜூன் மாதமானது பிறக்குதுங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளுமே பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்துக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஸோ வருடாந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிரக பயிற்சிகள்னு சொல்லக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இனி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துல இருந்து இந்த கிரகங்களுடைய அமைப்புகளின்படி தான் நமக்கு பலன்களானது கிடைக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா மாதாந்திர கிரகங்களுடைய பயிற்சிகளை வைத்தும் பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையும். ஸோ பொதுவாக இது மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக கிரக மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு தான் நினைக்கணும். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், பல கஷ்டங்கள் எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுதுங்க. ஸோ இனி நீங்கள் செய்யக்கூடிய ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. வரக்கூடிய ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடியது. இந்த ராசியினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பொதுவாக சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மன மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ குருவுக்கு அடுத்த சுபகிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தாங்க. அப்படிப்பட்ட ரொம்ப அற்புதமான சுபகிரகத்தை பெற்றிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் ஒரு ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லது நடக்குது அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்டேஜில் நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டங்களையும் துயரங்களையும் தாண்டி தான் வரணும். ஸோ அது மாதிரி தான் இருக்க போகுது. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் உங்களுடைய குழந்தைகள் மீது நீங்கள் அதீத கவனத்தை வந்து செலுத்த வேண்டிய ஒரு நேரம். குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அவங்களுடைய கண் பார்வையிலே வந்து வச்சுக்கோங்க. அவங்க மீது அதீத அக்கறை வந்து காட்டுங்க. எல்லாமே வந்து அப்போ தான் வந்து சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துடலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடலாம். ஸோ உங்களுடைய கண் பார்வையில் இருக்கும் பொழுது தான் என்ன பாதிப்புகள் இருந்தாலும் நம்மளால் வந்து அதை வந்து காட்ட முடியும், சொல்ல முடியும். ஸோ அதனால் கரெக்டாக இருந்துக்கோங்க. துலாம் ராசினியர்களுடைய காதல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஸோ காதல் வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். துலாம் ராசினியர்கள் யாராவது காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் தான் திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பெருசாக எந்த விதமான பாதிப்புகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே ஒரு நல்ல பலன்களாக தான் துலாம் ராசி நேயர்கள் வந்து சந்திக்க இருக்கீங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த முதல் வாரத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடியதில் ஒரு சில பதற்றங்களை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். முதல் வாரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும், எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஆனால் நாட்கள் போக போக ஒரு சில விஷயங்களில் பதற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து உருவாகும். ஆனால் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் இந்த கிரகங்கள் வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்காது, பயப்படாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களால் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் பிரச்சனைகளும் வந்து இருக்க போகுது. அதனால் என்ன நடந்தாலும் தைரியமாக இருங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் அத்தனையுமே உங்களுடைய கவலைகள் வந்து மாறக்கூடிய காலகட்டங்கள். நீங்கள் எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இதனால் வரைக்குமே நிறைய கஷ்டங்கள், வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு கூட கஷ்டங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம நம்ம பாட்டில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் இனி உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் சரியாக போகுதுங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லா வகையிலுமே நீங்கள் மாற்றங்களை தான் சந்திக்க போகிறீங்க. கல்வி பயிலக்கூடியவர்கள்லாம் உயர்கல்வியை பெறுவதற்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு வரலாங்க. ஏன்னா அதற்கெல்லாம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உயரிய கல்விகள் படிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். நிச்சயமாக ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சிடாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்க போகுது, எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்க போகுது. சின்ன சின்ன விஷயங்களில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகத்தான் செய்யும். இருந்தாலும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதும். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இந்த டைமில் உருவாகும். அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய அன்பை பெறுவதற்கு நீங்கள் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். என்னதான் நீங்கள் நல்லவன் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணாலுமே கூட அடுத்தவங்களுடைய முன்னாடி நீங்கள் வந்து ஒரு கெட்டவனாக தான் தெரிவிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் என்னதான் முயற்சிகள் செய்து உங்களை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே கூட உங்களால் அதை தெளிவாக நிரூபிக்கவே முடியாதுங்க. சொல்லப்போனால் ஏன் யாருமே உங்களை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. குடும்ப வாழ்க்கையில் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. ஸோ கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. அதே போல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கட்டாயமாக ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதாவது நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நல்லாவே இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்லாம் கிடையாது. சின்ன சின்னதாக ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து ஏறிட்டே தான் இருக்கும். அதனால் தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதனால் சரியான ஓய்வு எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள், சரியான உணவுகள், நல்ல உணவுகள், ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. அது நம்மளுடைய ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். நல்லா வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, இல்லைன்னா வந்து காலை நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு ஆக்டிவாக உடற்பயிற்சிகள்லாம் செய்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. நம்மளுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நம்மளை தவிர வேறு யாராலையும் முடியாது. அதனால் துலாம் ராசி நேயர்கள் ஒவ்வொருவருமே உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து சிறந்த முறையில் பராமரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்துக்கோங்க, தவிர்க்காமல் வந்து செய்யுங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாய் கிரகம் பார்த்திங்கன்னா வலுவிழந்த கிரகமாக இருக்கக்கூடிய கடகராசியில் தன்னுடைய பத்தாவது வீட்டில் வந்து பிரவேசிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அப்படின்றது ஏற்படுங்க. அதனால் பொறுமையாக வந்து இருந்துக்கோங்க. ஸோ இந்த கிரகத்தினுடைய தாக்கமானது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் வேலையில் வந்து தெரியுங்க. அதாவது வீட்டில் வந்து பிரச்சனை, உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எங்கே போய் காட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் தான் தெரிய போகுது. வேலையில் கவனம் இல்லாமல் போகிறது, நிறைய தவறுகள் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து வேலையிலே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இருந்தாலுமே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருந்து பார்வைகளை வந்து செலுத்துறாரு. ஸோ இந்த டைமில் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண வருவாயை கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அதனால் வியாபாரத்துக்கெல்லாம் தடை இருக்காது, நல்ல வியாபாரம் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடியதை கண்கூடாவே வந்து பார்க்க முடியும். நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்ப்பீங்க. இனி வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வந்து சிறப்பாக இருக்குங்க. நாலு பேர்த்துக்கு முன்னாடி மதிப்பு மரியாதையோடு வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய உங்களுக்கு இப்போ அந்த நிலைமை உருவாக போகுது. இதனால் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறக்கூடிய நிலைகளை நெருங்கிட்டீங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டம் அப்படின்றது இதுதாங்க. கடந்த ஒரு சில வருடங்களோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு கஷ்டங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு நஷ்டங்களை சந்தித்திருப்பீங்க, எவ்வளவு அவமானங்கள், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை, இப்படி பல பிரச்சனைகளோடு இருந்த உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய புயல் வர மாதிரி தாங்க சூப்பரான ஒரு நாள் நாட்கள் வருது. ஏன்னா கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு வாரி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. எல்லா கிரகங்களுமே வந்து உங்களுக்கு நன்மைகள் செய்யாது தான். ஆனாலுமே ஒரு சில கிரகங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல இருந்தே உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை எல்லாமே கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா ராகு உங்களுக்கு பாதிப்புகளை கொடுப்பாரு. ஸோ வந்து படிப்பில் கவனத்தை வந்து செலுத்துங்க. ஏன்னா ஜூன் மாதம் பள்ளிகள் வந்து திறக்கக்கூடிய நேரம். பள்ளி கல்லூரிகளில் போகக்கூடியவர்கள்லாம் புதுசாக கல்வியில் நுழையக்கூடியவர்கள் அனைவருமே கவனமாக தான் இருக்கணும். ஸோ என்ன விஷயத்தை எப்படி செய்தால் நமக்கு பலன்கள் கிடைக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நல்ல அனுபவம் உள்ளவர்கள்ட்ட வந்து நீங்கள் அறிவுரைகளை பெற்றுக்கோங்க. கண்டிப்பாக ஆசிரியர்கள்ட்ட வந்து பகைமைகளை வந்து காட்டாதீங்க. ஆசிரியர்கள் தான் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் எப்போதுமே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் அமர்ந்து நாலாவது மற்றும் ஒன்றாவது வீட்டை வந்து பார்வையிடுறாரு. அதனால் உங்களுடைய பேச்சில் ஒரு கசப்புத்தன்மையானது தெரியும். ஸோ மற்றவர்கள் இதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு மாதிரியான ஒரு பேச்சுகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ குடும்ப ரீதியாக இது ஒரு சில மனஸ்தாபங்களை உருவாக்கி கொடுக்கும். இருந்தாலுமே கூட இந்த டைமில் உங்களுடைய பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குது. பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. நல்ல முறையான முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரன் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசியை வந்து பார்க்கறதுனால பணப்பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே இருக்காது.
நிறைய அளவில் பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான மாற்றங்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. ஆனால் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். கண்டிப்பாக இந்த பதிவில் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாக ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் கொடுக்கப்படக்கூடியது தாங்க. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது வெள்ளை நிற பசுவுக்கு சாப்பிடுவதற்கு கொடுத்துட்டே இருங்க. இது மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கிரக மாற்றத்தினாலும் கிரக தோஷத்தாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும்.